அங்க அந்த ஆலயத்திற்குள்ளே நுழைந்த உடனேயே இறைவனை தலை குனிந்து வணங்க வேண்டும். அப்படி வணங்கும் பொழுது, இறைவா நான் உன்னுடைய திருப்பாதங்களிலே சரணடைந்து விடுகிறேன், என்னை நீ காப்பாயாக என்று பிரார்த்தனை செய்ய வேண்டும். இந்த ஷடாரியை எவர் ஒருவர் தன்னுடைய அந்த சிரசிலே வாங்கிக் கொள்கிறாரோ அவர்களுடைய அகந்தையானது அந்த நிமிஷமே அழிந்து விடுகிறதுன்னு சொல்றார். இதுவரை நான் செய்த பாபங்கள் அனைத்தும் நீங்க பெறுகிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மிகப்பெரிய வரத்தினை பெற்றுக்கொள்கிறார்கள் சொல்றார். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய சந்தேகத்திற்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். இந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பெருமாள் கோவில்களில் சடாரி வைக்கப்படுவதற்கான தாத்பரியம் என்ன என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. சிவாலயங்கள் எல்லாம் சடாரி வைக்கிறது இல்லையே, பெருமாள் கோவில்ல மட்டும் சடாரி சாத்திராலே இதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. இந்த சடாரி வைக்கும் பொழுது அதனை நீங்கள் நன்றாக உற்று நோக்க வேண்டும். அதாவது நம்ம முதல்ல சடாரிங்கிறது வரும்பொழுது, நம்ம கிட்ட வரும்பொழுது நம்ம சிரசை குனிந்து கொள்கிறோம். ஒரு பெருமாள் அந்த பட்டாச்சாரியார் வந்து நமக்கு அந்த தலையில வச்சு ஆசீர்வாதம் பண்றார். அது என்ன அப்படிங்கிறத பார்த்திருக்கலாம். அந்த இடத்துல வச்சிருக்கும் பொழுது அதை நன்றாக உற்று நோக்கினால் தெரியும், மேலே இரண்டு திருப்பாதங்கள் என்பது அமைந்திருக்கும். இந்த சடாரிக்கு மேல பார்த்தோம்னா ரெண்டு திருப்பாதங்கள் என்பது அமைந்திருக்கும். அதாவது அது எப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பெருமாளினுடைய பாதங்கள் தான் அது. அந்த பெருமாளினுடைய திருப்பாதங்களில் நாம் சரணடைகிறோம் என்பதுதான் அதற்கான தாத்பரியம். யாராக இருந்தாலும் சரி, நம்ம வந்து நான் யாருக்கும் தலை வணங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அகம்பாவத்தோடு இருக்கக்கூடாது அல்லவா? அங்க அந்த ஆலயத்திற்குள்ளே நுழைந்த உடனேயே இறைவனை தலை குனிந்து வணங்க வேண்டும். அப்படி வணங்கும் பொழுது, இறைவா நான் உன்னுடைய திருப்பாதங்களிலே சரணடைந்து விடுகிறேன், என்னை நீ காப்பாயாக என்று பிரார்த்தனை செய்ய வேண்டும். அப்பொழுது இறைவன் நமக்கு அவருடைய திருப்பாதங்களினாலே நமக்கு ஆசீர்வதிக்கிறார். திருப்பாதங்களில் ஆசீர்வதிக்கிறார் என்ன அர்த்தம்னா, இதை நம்ம வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க கூடாது. எப்படி புரிஞ்சுக்கணும்னு சொன்னா, இறைவனிடத்திலே எவர் ஒருவர் சரணாகதி அடைந்து விடுகிறார்களோ அவர்களை இறைவன் தன்னுயிர் தந்தும் காப்பான் அப்படிங்கிற மாதிரி. நம்ம எது உதாரணம் எப்படி எடுத்துக்கலாம்னு பார்த்தோம்னா, இந்த விபீஷண சரணாகதி அப்படிங்கிறது ரொம்ப பெருசா சொல்லுவா தெரியுமா? இருக்கிறதுலே ரொம்ப வசதி எதுன்னு பார்த்தோம்னா விபீஷண சரணாகதியை பற்றி பேசுவார்கள். அப்படி இறைவனிடத்திலே முழுமையாக சரணடைந்து விட வேண்டும் சொல்றார். தன்னை சரணடைந்தவர்களை இறைவன் என்றுமே கைவிடுவதே இல்லை. நம்ம ஏன் நம்ம மகாபாரதத்துல நம்ம திரௌபதியை கூட புரிஞ்சுக்கலாமே. திரௌபதியை வந்து அந்த துச்சாதனன் துகில் உரியும் பொழுது கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி இரு கரங்களையும் உயர்த்தி அப்படியே ஒரு சரணாகதி அடைஞ்சிடறா இல்லையா? அந்த சரணாகதியின் பலனாகத்தானே அவளுடைய அந்த சேலையானது நீண்டு கொண்டே போனதுன்னு சொல்றா இல்லையா? இறைவனை சரணாகதி அடைந்தவர்களை இறைவன் என்றுமே கைவிடுவதில்லை, அவர் நம்மை காக்கிறார் என்கின்ற அந்த தாத்பரியத்தை உள்ளடக்கியதுதான் இந்த ஷடாரி சாற்றுதல் என்பது. அந்த ஷடாரியிலே இறைவனினுடைய திருப்பாதங்கள் என்பது அமைந்திருக்கும். ஆக காக்கும் கடவுளாகிய திருமால் நம்மை காத்து ரட்சிக்கிறார். அந்த இடத்திலே நம்ம என்ன பண்றோம்? என்னுடைய கர்வம், என்னுடைய அகந்தை, தான் என்கின்ற அகம்பாவம் அத்தனையும் துறந்து இறைவா உனக்கு முன்னால் நான் சரணடைந்து விட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம சரணடைகிறோம். ஆஹா, இதோ நான் இருக்கிறேன் பக்தா, நீ கவலையே படாதே அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஆசீர்வதிக்கின்ற விதமாக அந்த திருமாலினுடைய திருப்பாதங்கள் நம்முடைய சிரசிலே படுகின்றன அப்படிங்கிறது விதமாகத்தான் அந்த ஷடாரியானது சாற்றப்படுகிறதுங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். இந்த ஷடாரியை எவர் ஒருவர் தன்னுடைய அந்த சிரசிலே வாங்கிக் கொள்கிறாரோ அவர்களுடைய அகந்தையானது அந்த நிமிஷமே அழிந்து விடுகிறதுன்னு சொல்றார். இதுவரை நான் செய்த பாபங்கள் அனைத்தும் நீங்க பெறுகிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மிகப்பெரிய வரத்தினை பெற்றுக்கொள்கிறார்கள் சொல்றார். ஆக பெருமாள் கோவில்ல ரொம்ப கூட்டமா இருந்தது, நான் போய் அப்படியே தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டேன்னு சொல்றதை விட அங்கே அமைதியான முறையிலே வரிசையிலே நின்று பெருமாளை செவிப்பதோடு அந்த ஷடாரியை அவசியம் தங்களுடைய தலையிலே அவர் அனைவருமே வாங்கி கொள்ள வேண்டும், அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி பெருமாளினுடைய திருப்பாதங்கள் நம் மீது படும் பொழுது நம்மளே நம்ம பிராக்டிக்கலா உணர்ந்திருப்போம் தெரியுமா? அங்க முதல்ல இந்த தீர்த்தங்கிறத கொடுப்பா. அந்த தீர்த்தத்தை சாப்பிட்டுட்டு, பெருமாள் கோவில்ல கொடுக்குற தீர்த்தத்தை சாப்பிட்டுட்டு அந்த சடாரி நம் மீது சாற்றும் பொழுது நமக்கே ஒரு இனம் புரியாத ஒரு உணர்வுங்கிறது வரும் தெரியுமா? நான் இந்த இடத்திலே என்னுடைய ஐம்புலன்களையும் அடக்கி ஒடுக்கி உன்னிடத்திலே நான் மொத்தமாக சரணடைந்து விட்டேன் அப்படிங்கிற ஒரு ஃபீல் நம்ம எல்லாருக்குமே அந்த க்ஷணம் வந்திருக்கும். அந்த ஒரு க்ஷணமே போதுமானது நம்மை நிச்சயமாக பாதுகாக்கும் அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். எவன் ஒருவன் தான் என்கின்ற அகந்தையை களைந்து அவை அனைத்தையும் கடந்து அந்த இறைவனுடைய திருப்பாதங்களிலே சரணடைகிறானோ அவனுக்கு வாழ்விலே என்றென்றும் வெற்றி என்பது கிடைத்து கொண்டேதான் இருக்கும் சொல்றேன். நிச்சயமா இதை எல்லாருமே நம்ம எல்லாருமே பிராக்டிக்கலா ஃபீல் பண்ணியிருப்போம் இல்லையா? அதே மாதிரிதான் இந்த பெருமாள் கோயில்ல கொடுக்கக்கூடிய அந்த திருத்துழா, அந்த துளசின்னு சொல்றா இல்லையா, அந்த துளசியை லேசா ரெண்டே ரெண்டு இலையை சாப்பிடும் பொழுதும் சரி, அந்த பெருமாள் கோவில்ல தீர்த்தத்தை வாங்கி சாப்பிடும் பொழுதும் சரி, அந்த ஷடாரியை நம்முடைய தலையிலே பெற்றுக்கொள்ளும் பொழுதும் சரி, நாம் முழுவதும் புது மனிதனாகவே ஆகிவிடுகிறோம். இதுதான் அதற்கான தாத்பரியம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.